ஹலோ மக்களே, நீங்கள் எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுட்டு வீடியோக்குள்ளே வாங்க பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வனிதாக்கா பற்றி தான். ஸோ அதாவது வனிதாங்கிற நேமு நம்ம மீடியாவிலேருந்து சோஷியல் மீடியாவிலேருந்து எல்லாருக்கும் எப்போ தெரியுமோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி கண்டென்ட்டோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வனிதாக்காவின் atrocities. ஸோ வாங்க பார்த்துடலாம்.
வனிதாமணி ஹவன மோகினி வந்தாடு.
வனிதாக்கா பார்த்தீங்கன்னா சந்திரலேகான்ற மூவியில் வந்து தளபதி விஜய் கூட வந்து ஹீரோயினாக வந்து நடிச்சிருப்பாங்க. பட் அந்தளவுக்கு அப்போ வந்து இவங்களை பற்றி யாருக்குமே தெரியாதுங்க.
ஆமாமா, இந்த வருஷம் லீவ்ல டெல்லிக்கு போகணும்னு ஆசையா இருக்குமா?
ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க அந்த ஒரே படம். ஸோ இவங்க வெளியே தெரிய ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ் மூலமாக தான். ஸோ பிக்
என் சென்ட் பாட்டில் எடுத்து டாய்லெட் உள்ள போட்டியா? என்ன அசிங்கமா இல்ல? பொருளோட
பாஸில் பார்த்திங்கன்னா ஒரு சீசனில் இவங்க கண்டஸ்டண்டாக வந்து வந்திருப்பாங்க. ஸோ இவங்க என்ட்ரியே தெரிஞ்சு போச்சு எல்லாருக்குமே, இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ரக்கடான கேரக்டர்னு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு ஒரு நாளுமே அவங்களோட கேரக்டர் வந்து அவங்க வெளிப்படுத்திகிட்டே இருந்தாங்க. ஸோ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வனிதாக்காவுக்கு நல்ல ஒரு ரீச் இருந்துச்சு.
தெரியாது தெரியாது தெரியாது.
எங்க அவன்?
ஐயோ
தெரியாது தெரியாது சொல்றேன்.
ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா நடிகர் விஜயகுமார் அவங்களோட பொண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். என்னதான் ரக்கட்டாக இருந்தாலுமே அந்த சீசன், அதாவது பிக் பாஸ்குள்ளே வரவங்க அழா அழாமல் இருந்ததே இல்லைங்கிறத ப்ரூஃப் பண்ணுற விதமாக இவங்களுமே லாஸ்ட்டில் வந்து அழுதுட்டாங்க. பிக் பாஸ்க்கு அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வந்து ஆளே இல்லாமல் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளில் வந்து ஒரு சர்ச்சையை வந்து உண்டு பண்ணாங்க. அதாவது அவங்களோட தேர்ட் மேரேஜ், மூணாவது கல்யாணம் வந்து நடந்துச்சு. ஸோ
ஆயிடுச்சு, மணி விட முடிஞ்சிடுச்சு, ஆனாலும் லவ் ஜோடிதான்.
பீட்டர் பால் அப்படிங்கிறவங்க கூட வந்து அவங்களோட பொண்ணு, அதாவது அவங்களோட பொண்ணு ரெண்டு பேரோட தலைமையில் தான் அந்த மேரேஜே நடந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மேரேஜை பற்றி எக்கச்சக்கமான பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. கொரோனாவே மறந்துட்டாங்க, இவங்களோட மேரேஜை பற்றி தான் எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போது மேரேஜ் ஆன டைமில் எல்லாருமே கமெண்ட்டும் போட்டாங்க, கண்டிப்பாக உங்களோட ச அடுத்த மேரேஜ் நாங்கள் வெயிட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களோட அந்த மேரேஜும் வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு, அதாவது டிவோர்ஸில் முடிஞ்சிருச்சு. ஸோ திரும்பியும் வனிதாக்காவை பற்றி எல்லோரும் பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறமா சீசன்ஸ், அதாவது பிக் பாஸ்லேயே வந்து ஒரு இன்னொரு சீசனில் வந்து தன்னோட பொண்ணு ஜோவிகாவை வந்துட்டு கண்டஸ்டண்ட்டாக உள்ளே அனுப்பியிருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ ஹோம்லியாக நல்ல ஒரு சின்ன பொண்ணாகவும் வந்து தெரிஞ்சிச்சு. பட் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த பொண்ணு வந்து நான் வனிதா இல்லடா, வனிதாவோட பொண்ணுடா, அவங்களுக்கு மேலே இருப்போண்டாங்கிறத பக்காவாக வந்து ப்ரூவ் பண்ணாங்க. ஸோ எப்படின்னு கேட்டிங்கன்னா அதே மாதிரி தாங்க நம்ம ஃபைட்டு. ஸோ எல்லா விஷயத்துலையுமே வந்து ஓரளவுக்கு மெச்சூரிட்டியோட நல்லா வந்து பேசுனாங்க. ஸோ இவங்களையுமே பார்த்திங்கன்னா அப்படி இப்படின்னு அடிச்சு பறிக்கி வந்து பாதியிலே வெளியே அனுப்பி விட்டாங்க நம்ம மக்கள். ஸோ ஸ்டார்டிங்கில் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துச்சு இவங்களுக்கு. பட் இவங்க இவங்க வாய் தான், என் வாய் தான் எனக்கு சனிங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னங்க, அதுக்கப்புறம் அவங்க பொண்ணை வச்சு வந்து ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக பண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சோஷியல் மீடியாவில் நிறையவே பரவ ஆரம்பித்தாங்க. ஸோ அப்புறம் பார்த்தா திடீர்னு ஒரு ஷாக்கு. ஸோ இது மாதிரி ஒரு போஸ்டர் வந்து வச்சு ஷாக் கொடுத்தாங்க. ஸோ எல்லோரும் நினச்சாங்க ராபர்ட் மாஸ்டர் வந்து ஃபோர்த் மேரேஜ் வந்து பண்ணிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பயங்கர ஷாக் ஆயிடுச்சு.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா என்ன சேவ் the டேட்டுன்னு போட்டு டேட்டு வேறு கொடுத்துருந்தாங்களா. ஸோ கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு மேரேஜ் தான் சொல்லிட்டு மக்களை வந்து அந்த டேட்டுக்காகவே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வர நிறைய வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து உண்டு பண்ணாங்க. ஸோ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மூவி டீஷர்ட் வந்து ரிலீஸ் பண்ணுற டேட்டு. ஸோ வந்து வனிதாக்காகவே நல்லா தெரியுது, இப்படிலாம் போட்டால் தான் நம்ம மக்கள் வந்து நம்ம சைடு வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து சர்ச்சையாக வந்து ஒரு போஸ்டர் வந்து போட்டு மக்களை வந்து தன்னோட பக்கம் வந்து இழுத்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ அதே மாதிரி அதே டேட்டில் வந்து மூவி டிஷர்ட் ரிலீஸ் ஆச்சு. சரி மூவியாச்சும் நல்லாயிருக்கும்னு பார்த்தா அது அதுக்கு மேலே இருக்குன்னே சொல்லலாம். ஸோ அப்படி என்னடா மூவின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மூவிக்கு வந்து நேம் வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த மூவியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராபர்ட் மாஸ்டர் வந்து இவங்க ஹீரோவாகவும் நம்ம வனிதாக்காவே வந்து ஹீரோயினாகவும் நடிச்சிருக்காங்க. இந்த மூவியை வந்து டைரக்ட் பண்ணது யாருன்னு தானே யோசிக்கிங்க.
நானே.
ஸோ வேறு யார், நம்ம வனிதாக்கா தான். ஸோ அவங்க தான் வந்து இந்த மூவியோட டேரக்டர், ரைட்டர் எல்லாமே. ஸோ இவங்களோட ப்ரொடியூசர் யாருன்னு தானே யோசிக்கிறீங்க. ஸோ அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பொண்ணு ஜோபிகா. சரி இந்த படமாச்சும் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரெ ட்ரெய்லரை தாங்க பார்த்தேன். ஸோ பார்த்த ஒரு நிமிஷமே நினச்சிட்டேன், இனி இந்த தேட்டர் பக்கமே போயிடக்கூடாது, இந்த படம் ஓடுற தேட்டர் பக்கமே போயிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ இது வந்து அப்படி ஒரு ஃபேமிலி படமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, இது வந்து ஒரு மாதிரிப்பட்ட படம். ஸோ அதை என் வாயால் நான் சொல்லவே விரும்பலை. ஸோ நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்களேன். இதில் என்ன வருத்தம்னா, ஸோ நிறைய நல்ல நல்ல கேரக்டர்ஸ் எல்லாமே தன்னோட இமேஜை டேமேஜ் பண்ணிக்கிறதுக்காகவே இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு யாரை சொல்கிறதுனா நம்ம ராபர்ட் மாஸ்டர், நம்ம பவர் ஸ்டாரு, ப்ளஸ் நம்ம ஷகிலா மேமு, ப்ளஸ் நம்ம ஆர்த்தி கணேஷ் அவங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நியூஸ் ரீடர், ஸோ இவங்க நேம் வந்து எனக்கு மறந்துடுச்சு, தெரிஞ்ச கமெண்ட்டை சொல்லுங்கள். ஸோ இவங்களுமே இந்த படத்தில் வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் விட ஒரு ஹைலைட்டான ஒரு கொடுமையான விஷயம் என்னென்னு சொல்லிட்டுமா, ஸோ நம்ம தாமு செஃப் தாமு வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அதுதான் ரொம்பவே ஒரு கஷ்டப்படுற ஒரு விஷயம். சரி மொக்க போடாத படத்தோட கதையை சொல்லணும்னு தானே கேட்குறீங்க. அதாவது நான் வந்து படமே பார்க்கல. ஸோ நான் வந்து படம் பார்க்கல, பட் வந்து இந்த டீஷர்ட்டை பார்த்ததுமே படம் பார்க்க வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேனே சொல்லலாம். ஸோ இந்த வந்து இந்த டீஷர்ட்டால் தாக்கப்பட்ட ஒரு பெண்மணின்னே சொல்லலாம். ஸோ அப்படி என்னடா அந்த ப டீஷர்ட்டில் பார்த்த ட்ரெய்லரில் பார்த்தேன்னு சொல்லி கேட்கலாம். ஸோ கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வனிதாக்காவோட லைஃப் ஸ்டோரியை வந்து கதையாக எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அதுக்கும் இதுக்கும் வந்து பக்காவாக பொருந்தும். ஸோ இந்த படத்தில் வந்து என்ன ஒரு கதைன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வனிதாக்காவுக்கு வயசு நாற்பது, நம்ம ராபர்ட் மாஸ்டருக்கு வயசு நாற்பத்தஞ்சு. ஸோ இவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா லிவிங் டுகெதரில் இருந்து இருக்கிறாங்க. ஸோ வந்து லிவிங் டுகெதரில் இருக்கும்போதே வனிதாக்காவுக்கு வந்து ஒரு ஆசை வருது, அதான் நம்மளோட குழந்தை பெற்றுக்கிற ஆசை. ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பேபி ஃபார்ம் பண்ணணும், பேபி வந்து பெற்றுக்கணும்னு ரொம்பவே ஆசைப்படுவாங்க. பட் ராபர்ட் மாஸ்டர் வந்து அதை தடுப்பார். இதான் இந்த ஃபோட்டோவை பார்த்தாங்க நான் ஏமாந்தேன். ஸோ இதில் வந்து ரொம்பவே ஒரு ஒரு ஹோம்லி லுக்காக இருக்கவும் நான் கூட ஒரு குடும்ப படமும் நினச்சிட்டேன். ஸோ இதை பார்த்து ஏமாந்தான் நான் வந்து இந்த ட்ரெய்லர் ட்ரீஷெல்லாம் பார்த்தேன். அந்த டீஷர்ட் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இது மாதிரி தான். ஸோ இடையிடையே வந்து பார்த்திங்கன்னா அப்படி இப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேபிக்கு வந்து ஒத்துக்க வச்சு லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வனிதாக்கா ப்ரெக்னென்ட் ஆயிடுவாங்க.
ஸோ இதுதான் வந்து இந்த கதைன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து இந்த பாட்டு வந்து வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம Vanithaakka வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களோ அதுவும் மெயினாக எனக்கு இந்த போஸை பார்க்குறப்போ வந்து எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் வருது. ஸோ இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு குழந்தை பெற்றுக்கிறது வந்து எவ்வளோ பெரிய வரம் அப்படிங்கிறது மாதிரி வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ என்ன தான் வனிதாக்காவை இவ்வளோ தூரம் வந்து எல்லோரும் அசிங்கமாக பேசினாலுமே திட்டினாலுமே என்ன தான் நீங்கள் அடி விழுந்தாலும் நான் எந்திரிச்சு வருவேன்டான்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்ட்ராங்காக வந்து அந்த போல்டுனஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
யாரோ இன்பம் தந்த.
ஸோ ரொம்பவே ஒரு போல்டான ஒரு அம்மா, உமனுங்கிறத விட ஒரு நல்ல ஒரு அம்மானே சொல்லலாம். ஸோ உங்களுக்கு Vanithaakka பிடிக்குமா? இந்த படம் பார்த்துட்டீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு.